ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்தித்துக் கொள்வதில் உங்களை மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன். இன்றைக்கு நம்ம நம்ம செய்ய போகின்ற வேலைகளை இன்றைக்கு நம்ம நான் சொல்லுவேன் தானே, இப்போ நான் வருவேன், நான் சாப்பிடுவேன், நான் தூங்குவேன், நான் இருப்பேன், நான் நடப்பேன், நான் பாய்வேன், நான் உடைப்பேன், நான் படிப்பேன், நான் பரீட்சை எழுதுவேன், இப்படின்னு நம்ம செய்ய போகின்ற வேலைகளை சுட்டி காட்டுவதற்கு ஆங்கிலத்தில் எப்படி பேசுவது என்று சொல்லி இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். சரியா பிள்ளைகள்? இன்றைக்கு வாங்க எப்படி பார்ப்போம்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய விடயம் என்னன்னு சொன்ன பிள்ளைகள், முதலாவது சப்ஜெக்டை போடுங்க, ரெண்டாவது வில்ல போடுங்க, அதுக்கு அடுத்து வேர்ப் ஒன். வேர்ப் ஒன்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன் ஆரம்பத்தில், சாதாரணமாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்துகின்ற வேர்புல சொல்றது வேர்ப் ஒன். உதாரணம் நீங்கள் கவனிச்சுக்கொள்ளலாம். ஈட் என்று சொல்ல சாப்பிட்றதுக்கு என்ன சொல்ற? ஈட். ஓடுறதுக்கு என்ன சொல்ற? ரன். நடப்பதுக்கு என்ன சொல்ற? வாக். அடுத்து வாசிக்கிறதுக்கு என்ன சொல்ற? ரீட். சமைக்கிறதுக்கு என்ன சொல்ற? குக். இவ்வாறான சாதாரண வினை சொற்களை தான் சொல்ற பிள்ளைகள் வேர்ப் ஒன்னு சொல்லுவாங்க. அடுத்து அந்த வேர்ப் ஒன்னுக்கு பொருத்தமான ஒப்ஜெக்டை நீங்க போட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். இப்போ பார்ப்போம். இந்த சப்ஜெக்ட் என்று எடுத்துக்கொள்ளக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா எல்லாருக்கும் எல்லாப்படியும் தெரியும். மேலதிகமாக தான் நம்ம இதை ப படிக்க போகின்றோம். கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. சப்ஜெக்ட் என்று எடுத்துக்கொள்ளல, சப்ஜெக்ட் என்ன இருக்கேன்? ஐ இருக்கிறாங்க. ஐ என்றா நான், யூ நீ, வி நாங்கள், தே அவர்கள். அடுத்த ப்ளூரல் நேம். ப்ளூரல் நேம்னா பன்மை பெயர்கள். உதாரணம் சொல்லுங்க பாப்போம். My parents, my friends, I and you, இவ்வாறு வருகின்ற ப்ளூரல் நேம். அடுத்த he, he என்னென்ன? அவன். சி அவள், இட் அது. அடுத்த சிங்குலர் நேம். சிங்குலர் நேம் என்னென்ன பிள்ளைகள்? ஒருமை பெயர்கள். இவ்வாறான பெயர் சொற்கள், இந்த இவ்வாறான சப்ஜெக்டுகளை வச்சு நம்ம எவ்வாறு வசனம் கிரியேட் பண்ணுவதுன்னு சொல்லி இன்னைக்கு பார்ப்போம். ஓகே, மழை கவனிங்க. நான் வருவேன். வாரத்துக்கு என்ன சொல்ற பிள்ளைகள்? வாரத்துக்கு கம். அப்ப எப்படி சொல்லுவோம்? ஐ ஐ போட்டீங்க, சப்ஜெக்ட் போட்டீங்க, அடுத்த வில்ல தூக்கி போடுங்க. I will come, நான் வருவேன். நான் எங்க வருவேன்? உன்னுடைய வீட்டுக்கு. அப்போ அவங்க நீங்க you home சொல்ல போடலாம். ஓகே, இப்போ கவனிச்சுக்கோங்க. அடுத்து அவன் போவான். நல்லா அவன் போவான். He will go, அவன் போவான். போறதுக்கு என்ன சொல்ற பிள்ளைகள்? கோ தானே. அப்ப he will go, அவன் போவான். அவர்கள் உதவுவார்கள். அவர்களுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? They. They will help. அவர்கள் யாருக்கு உதவி செய்வார்கள்? அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். அப்ப அது பிற பொருத்தமான ஆப்ஜெக்ட் நீங்க போட்டுக்கொள்ளுங்க. நான் சமைப்பேன். சமைக்கிறதுக்கு என்ன சொல்றேன்? சமைக்கிறதுக்கு குக். அப்ப ஐ will cook. நான் சமைப்பேன். நான் விளையாடுவேன் எப்படி சொல்ற? I will play. I will play. நான் விளையாடுவேன். இப்ப இவ்வாறான வசனங்களை நம்மளுக்கு எழுதுவதற்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அப்படித்தானே பிள்ளைகள்? நமக்கு இந்த வசனங்களை நம்ம எழுதலாம் தானே? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. முதலாவது நீங்க என்ன போடுறீங்க? சப்ஜெக்டை போடுங்க, சரியா பிள்ளைகள்? அடுத்த வில்ல போடுங்க. அடுத்த பொருத்தமான வேர்ப் பண்ண போடுங்க. அதுக்கு பொருத்தமான ஆப்ஜெக்டை போடுங்க. இப்போ நான் பா பாவிச்சுக்கிறேன், நான் சொன்னதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நான் வருவேன் என்ன? I will come. நான் போவேன், I will go. அவர்கள் உதவுவார்கள், they will help. அடுத்து நான் சமைப்பேன், I will cook. நான் விளையாடுவேன், I will play. இப்போ இவ்வாறான வேர்புகளை சொல்லுங்கப்பா. ஈட், நான் சாப்பிடுவேன் எப்படி சொல்லலாம்? I will eat. நான் ஓடுவேன் எப்படி சொல்லலாம்? I will run. அவன் நடப்பான் எப்படி சொல்லலாம்? He will walk. அவள் வாசிப்பாள் எப்படி சொல்லலாம்? She will read. எங்கட உம்மா சமைப்பா, எங்கட அம்மா சமைப்பா எப்படி சொல்லலாம்? My mother will cook. விளங்கிட்டா பிள்ளைகள்? ஆகவே நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த வசனங்களை வந்து எதிர்காலத்தில் வருகின்ற வசனங்கள், நம்ம எதிர்காலத்தில் நம்ம செய்ய போற வேலைகளை சுட்டி காட்டுவதற்கு இந்த ஃபார்மட்டை தான் நம்ம பயன்படுத்தி பேசணும். இப்ப சொல்லுங்க, நான் கொழும்புக்கு போறேன், போ சாரி கொழும்புக்கு போறேன் எப்படி சொல்லலாம்? I will go. எங்க போறீங்க? கொழும்புக்கு. அப்ப I will go to Colombo. நான் கொழும்புக்கு போறேன். கிளியரா பிள்ளைகள்? அப்ப இன்னும் ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸ் நம்ம பார்ப்போமா? ஓகே, கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்ப நான் பார்க்கிறேன், நான் கொழும்புக்கு போறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் கொழும்புக்கு போறேன் எப்படி சொல்லலாம்? I will go. நான் கொழும்புக்கு போறேன். கொழும்புக்கு இக்கு, அப்ப இக்கு கொழும்புக்கு எப்படி சொல்ல? டு கொழும்பு, டு கொழும்பு, கொழும்புக்கு. கண்டிக்கு எப்படி சொல்லலாம்? டு கண்டி. அப்ப நான் கொழும்புக்கு போறேன் பாருங்க. I will go to Colombo. விளங்குதா பிள்ளையே? I will go to Colombo. நான் கொழும்புக்கு போறேன். நான் உணவு சமைக்க போறேன், அதாவது சோறு சமைக்க போறேன் எப்படி சொல்றேன்? I will cook rice. I will cook rice. நான் சோறு சமைக்க போறேன். என்னுடைய சகோதரன் பரீட்சை எழுத போறான் எப்படி சொல்லுவோம்? என்னுடைய சகோதரன், my brother, my brother will write exam.
அப்போ இது உங்களுக்கு நல்லா விளங்கிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஓகே, உங்களுக்கான ஹோம்ஒர்க் ஒன்று நான் தருகின்றேன். நீங்கள் அதை கட்டாயம் செஞ்சு அனுப்புங்க. முதலாவது ஹோம்ஒர்க்னு செஞ்சுன்னா உங்களுக்கு முதலாவது ஹோம்ஒர்க் நான் தரேன். சில வேர்புகளை உங்களுக்கு நான் தரேன். அந்த வேர்புகளை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க சொன்னா இந்த சென்டென்ஸ் எழுதி கீழே உள்ள கொமாண்ட்ல கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. முதலாவது உட்காந்துச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் ரீட் ரீட் என்ன புள்ளியல்? வாசித்தல். அடுத்த வாக், வாக்குன்னு சொன்னா நடத்தல். அடுத்தது ஸ்லீப், ஸ்லீப்னு சொன்னா புள்ளியல் தூங்குதல். அடுத்த வாட்ச், வாட்ச்னு சொன்னா பார்த்தல். என்ன பார்க்கிற? திரையில் இருக்கிற விடயத்தை பார்க்கறது தான் வாட்ச் பயன்படுத்துறேன், பார்த்தல். அவை உங்களுக்கு நாலு வேர்ப் தந்துக்கிறேன். இந்த நாலு வேர்புக்குமான சென்டென்ஸை கிரியேட் பண்ணி கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. கட்டாயம் எமது சேனலை வந்து பார்க்கின்ற அனைத்து மாணவ மாணவிகள் மற்றும் எனது அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் நான் வேண்டிக் கொள்வது என்னவென்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்க போகின்றது என்னன்னு சொன்னா, இப்ப நான் வருவேன் அப்படித்தானே சொல்லிக்கிறேன், நான் வருவேன். அடுத்து நம்ம சொல்ல போறோம் என்ன? நான் வர மாட்டேன். அவன் சோறு சமைப்பான், அவன் சோறு சமைக்க மாட்டான். அவன் பாடசாலைக்கு போவான், அவன் பாடசாலைக்கு போக மாட்டான். ஆகவே இப்ப எதிர்மறையில இவதை இதை எப்படி சொல்ற என்று சொல்லி அடுத்து நம்ம இப்ப பார்க்க போறோம். ஓகே, இப்ப அடுத்ததாக பாருங்க.